ஸ்ரீ குருபியோ நமக. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குற்றேவல் கொள்ளாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையை ஆண்டாள் நாச்சியாருக்கே உரித்தான வகையில் அவள் நம்முடைய கைகளை பற்றி அழைத்து கொண்டு போகிற பாதையில் பயணித்து கொண்டே திருப்பாவை பாசுரங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். கண்ணனுடைய வீட்டு வாசலுக்கு வந்து நின்றவர்கள் அந்த கண்ணனை கூப்பிடுகிறார்கள். கண்ணனை நேரடியாக கூப்பிடுவது நியாயமில்லை என்பதனால் நந்தகோபனை கூப்பிட்டு, யசோதையை கூப்பிட்டு, பலராமனை கூப்பிட்டு பின்னர் கண்ணனை அழைத்தார்கள். செம்பொன் கழலடி செல்வா பலதேவா என்று அந்த பலராமனையும் அழைத்தார்கள். உம்பியை அழைத்து கொண்டு, உம்பி என்பது உன் தம்பி, அதுதான் உம்பின்னு வரும். உன்னுடைய தம்பியை அழைத்து கொண்டு வான்னு கீழ்ப்பாசுரத்தில் ஒன்றுத்தில் சொன்னார்கள். பலராமருக்கு பெருமையே செம்பொன் பொலியவிட்டு தோன்றிய சீமான் அப்படிங்கிறது தான். அந்த செம்பொன் கடல் பொலியவிட்டு தோன்றிய சீமான். பலராமனுடைய கால் அப்படி பூமிக்கு வந்த உடனேயே கண்ணன் வரப்போவது நிச்சயமாகிவிட்டது. எட்டாவது குழந்தை வரும் அப்படின்னு சொன்னால் அந்த எட்டாவது குழந்தை வரும் என்கிற நம்பிக்கை பலராமருடைய கால் பூமியில் பட்டவுடனேயே வந்துவிட்டது. அதனால் செம்பொன் கழல் பொலிய விட்டு தோன்றிய சீமான்.
சீமான் அப்படின்னா ஸ்ரீமான்கிறது தான் சீமான். ஸ்ரீமான் அப்படின்னு சொன்னால் செல்வம் நிறைந்தவர். அது என்ன செல்வம் நிறைந்தவர்? முந்தைய பிறப்பில் தம்பியாக பிறந்து பெற்ற செல்வத்தை இந்த பிறப்பில் அண்ணனாக பிறந்து பெற்றார். பகவான் ராமனாக பிறந்தபோது ராமனுக்கு தம்பியாக லக்ஷ்மணனாக பிறந்து தொண்டு பண்ணுவதற்கு என்னவெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ அந்த வாய்ப்பெல்லாம் இப்போது கிருஷ்ணனுக்கு அண்ணனாக பிறந்து பலராமனுக்கு கிடைத்தது. ஆதிசேஷன்தான் ராமாவதாரத்தில் லக்ஷ்மணனாகவும் கிருஷ்ணாவதாரத்தில் பலராமனாகவும் வந்ததாக கணக்கு. அந்த ஆதிசேஷன் பெருமாளை விடுறதே இல்லை. அவர் எங்கேயாவது நடந்து போனார்னு சொன்னால் நடந்து போகும்போது நடந்து போகிறதுக்கு தோதாக காலில் பாதுகையாக ஆதிசேஷன் மாறிக்கொள்வார். ஒரு இடத்துல நிற்கிறார்னு சொன்னால் நிற்கும்போது அவருக்கு நிழல் கொடுப்பதற்கு குடையாக மாறிக்கொள்வார். சரி, நிற்கிறது ரொம்ப நேரம் ஒரு மாதிரி இருக்குது, உக்காந்துக்கலாம்னு பெருமாள் உக்காந்தா உடனே கிடுகிடுன்னு வந்து சுருண்டு ஒரு சிம்மாசனமாக மாறிவிடுவார். சரி, காலை நீட்டி படுக்கலாம் அப்படின்னா பாயலாக மாறிவிடுவார். தொண்டு பண்ணுவதற்கென்றே இருக்கக்கூடிய ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன்தான் பலராமனாக வர அந்த பலராமனையும் அழைத்து விட்டுத்தான் இந்த பெண்கள் நப்பின்னையை கண்ணனை மீண்டும் அழைத்தார்கள். இப்போ இந்த பாசுரத்திலேயும் கண்ணனை வேண்டுகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே எழுந்திராய். நாங்கள் எப்படி இருக்கிறோம் தெரியுமா? சாதாரண ஆயர் சிறுமிகள். எங்களுக்கு ஒன்றும் பெரிய பலம்லாம் கிடையாது. ஆள் பலம் இருக்கா, பணபலம் இருக்கா, அந்த மாதிரி எந்த பலமும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் ரொம்ப சாதாரணமானவர்கள். ஆனால் நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? தேவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர்களுக்கு முன்னால் போய் நீயே போய் அந்த சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடியவன். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலி. தேவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்ன? 33 கோடி தேவர்களுக்கும் தேவலோகத்தில் என்னதான் இல்லை?
தேவலோகத்தில் கற்பக விருட்சம் இருக்குது, கேட்டதெல்லாம் கொடுத்துரும். அந்த மரத்தடியில் போய் நின்று என்ன கேட்டாலும் அது கொடுத்துரும். ஆனால் பூமியில் அது இல்லை, தேவலோகத்தில் இருக்குது. காமதேனு பசு இருக்குது, ஐராவத யானை இருக்குது, உச்சைஸ்ரவஸ் குதிரை இருக்குது, அப்சர பெண்களெல்லாம் இருக்கிறார்கள். தேவலோகத்தில் இருக்கிற மரங்களெல்லாம் காய்களையும் கனிகளையும் வாரி வாரி வழங்கக்கூடியவை. இது எதுவுமே எங்ககிட்ட இல்லை. இதெல்லாம் இருக்கிற தேவலோகம், எல்லா வசதியும் இருக்கிற தேவேந்திரன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட ஓடி போய் அவர்களுக்கு உதவி பண்ணுறியா இல்லையா? எதுவுமே இல்லாமல் நாங்கள் இருக்கோமே, நாங்கள் வந்து என்ன கேட்குறோம்? உனக்கு தொண்டு பண்ணணும்னு கேட்குறோம், அதை உன்னால் கொடுக்க முடியாதா? எல்லாம் இருக்கிற தேவர்களுக்கு தேவலோகத்துக்கு முன்னால் போய் நீ உதவி பண்ணணுமா? ஆனால் அதை பண்ணுறியா இல்லையா? நாங்கள் ஆயர் சிறுமிகள், எங்களுக்கு செய்ய மாட்டாயா? 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. அவர்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பதற்காக ஓடுகிறாய். இந்த இடத்துல கலிங்கிறது வலிமையானவனேங்கிற அர்த்தம். கலின்னு சொன்னால் ஸ்ட்ராங்காக இருக்குது. கலியுகம் அப்படிங்கும்போது கூட அது ஸ்ட்ராங்காக இருக்குது, அங்கே துன்பம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் அதற்கு கலியுகம்னு பேர். இந்த இடத்துல கலிங்கும்போது ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவனே, வலிமை மிகுந்தவனே. தேவலோகத்தில் பிரச்சனைன்னா உங்ககிட்ட தானே ஓடி வந்து நிற்கிறார்கள். அப்போ ஓடுறியா இல்லையா? நாங்கள் வந்து நிற்கிறோம், எங்களுக்கு நீ உன்னுடைய அனுகிரகத்தை தர வேண்டாமா? செப்பமுடையாய், திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். நீ எப்படி தெரியுமா? செப்பம் உடையவன். செப்பம் அப்படின்னு சொன்னால் மேன்மை கொண்டவன், பெருமைகள் கொண்டவன். செப்பமுடையாய். அதே சமயத்தில் உனக்கு திறமையும் அதிகமாக இருக்கிறது, திரள் உடையாய். இந்த செப்பம்ங்கிற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு, உறுதி கொண்டவன். இந்த பாசுரத்துலேயும் சரி, இதுக்கப்புறம் வரப்போகிற மேல் பாசுரத்துலேயும் சரி இன்னொரு வார்த்தை வரும், ஊற்றம் உடையாய் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். ஊற்றம், செப்பம், இது ரெண்டுத்துக்கும் உறுதிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. வைராக்கியம்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த வைராக்கியம். பகவானுக்கு என்ன வைராக்கியம்? பகவானுக்கு ஏதாவது வைராக்கியம் இருக்க முடியுமா? நமக்கு வேணா வைராக்கியம் இருக்கும். தினம்தோறும் பகவானை வணங்குவதுங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய வைராக்கியம். பகவானுக்கு என்ன வைராக்கியம் அப்படின்னு கேட்டால், பக்தர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற வைராக்கியம் கொண்டவன் பகவான். இந்த பக்தர்களுக்கு உதவி பண்ணணுங்கிற வைராக்கியம் எப்போவுமே பகவானுக்கு உண்டாம். அதனால தான் அவதாரம் எடுக்கிறான்னே கணக்கு.
எத்தனையோ அவதாரங்களை பற்றி சொல்கிறோமே, அந்த அவதாரங்கள்லாம் பகவான் கஷ்டப்பட்டார்னு பார்க்குறோம். என்னத்துக்காக அவ்வளவு கஷ்டம்? ராமாவதாரத்தில் 14 வருஷம் காட்டில் கல்லில் முள்ளில் நடந்து அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கடவுளுக்கு உண்டா? அவர் அவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்படணுமா? எதுக்காக கஷ்டப்படுகிறார்? அவருக்காக இல்லை. அவருக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. நமக்காக, நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக, நமக்கு தர்மம் செழிக்க வேண்டுங்கிறதுக்காகத்தானே அவதாரங்களே. கிருஷ்ணனுக்கு சின்ன பருவம், அந்த குழந்தை பருவத்தில் எத்தனை துன்பங்கள், எத்தனை அரக்கர்கள், எத்தனை துன்பங்கள். ஹஸ்தினாபுரத்தில் விதுரர் வீட்டுக்கு போனார் கிருஷ்ணர். ஹஸ்தினாபுரத்தில் தூது போகிறதுக்காக போன போது வேற எங்கேயும் தங்கலை, நேர விதுரர் குடியில் தான் போய் தங்கினார். அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்கணும். விதுரர்கிட்ட வந்து எனக்கு தூக்கம் வருது, நான் படுத்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே விதுரர் இவருக்கான படுக்கையை விரித்து விட்டு வந்து கூப்பிடவே இல்லை. என்ன விதுரா, என்னாச்சுன்னார். கொஞ்சம் இரு கிருஷ்ணா, தூக்கம் வருதுப்பா, கொஞ்சம் இரு கிருஷ்ணான்னுட்டு விதுரர் அப்படி சுற்றி சுற்றி வந்தாராம். அந்த படுக்கையை கம்பை வச்சுட்டு தட்டு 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 தட்டுன்னு தட்டினாராம். என்ன விதுரரே, என்ன பண்ணுகிறீர்கள்னு கேட்ட உடனே விதுரர் சொன்னாராம், கிருஷ்ணா, இந்த அசுர பயல்கள்லாம் எங்கேயாவது ஒளிஞ்சுன்னு இருந்தான்னா உனக்கு கஷ்டம் கொடுப்பானேங்கிறதுக்காக ஒருத்தனும் இல்லையான்னு செக் பண்ணி பார்க்குறேன். அப்போ எந்த அசுர பயல் எங்கே வந்து எப்படி இருப்பான்னு தெரியாது. அவ்வளவு கஷ்டமும் கண்ணன் பட வேண்டியது அவசியம்தானா? ராமாவதாரம் எடுத்து வந்தபோது எத்தனை துன்பங்கள், அதெல்லாம் பகவானுக்கு அவசியம்தானா? அவருக்காக பண்ணலை, அந்த துன்பங்களை எல்லாம் நமக்காக தாங்குகிறார். அப்போ அவருடைய மனசுல என்ன வைராக்கியம்னா, பக்தர்களுக்காக எந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொள்வது. அந்த செப்பம் உனக்கு இருக்கா இல்லையா? செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா.
உன்னுடைய பகைவர்களுக்கு நீ வெப்பமாக இருப்பாய். எடுத்த எடுப்பிலேயே ஆரம்பிக்கும் போதே சொன்னான், கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான். யார் தப்பு பண்ணுகிறார்களோ, யார் பகைவர்களோ, யார் வேண்டாம்னு ஒதுங்கி போகிறார்களோ பகவானை, அப்படிப்பட்டவர்களுக்கு சூரியனாக தகிக்கக்கூடியவன். பகைவர்களுக்குத்தானே நீ வெப்பம் கொடுப்ப. ஆனால் நாங்கள் வந்து நிற்கிறோம், எங்களை நீ கவனிக்காமல் இருக்கிறது எங்களுக்கு எவ்வளவு வெப்பமாக இருக்குது தெரியுமா? நாங்கள் என்ன உனக்கு பகைவர்களா? பகைவர்களுக்கு நீ வெப்பம் கொடுத்தா சரி, பகைவர்களுக்கு பாராமுகமாக இருந்தால் சரி, நாங்கள் உன்னோட பகைவர்களா? உன்னுடைய நட்பை நாடி உன்னுடைய அன்பை நாடித்தானே வந்திருக்கோம். எங்களுக்கு இப்படி நீ முகத்தை காட்டுறியே, எங்களுக்கு வேண்டியதை தராமல் நீ வராமல் இருக்கிறாயே, இது நியாயமா? செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. அப்பா எழுந்து வாப்பா. கண்ணனை மாத்திரம் கூப்பிடலை, இப்போ பக்கத்தில் இருக்கிற நப்பின்னையையும் கூப்பிட்டார்கள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய், நீயாவது எழுந்து வாமா. நப்பின்னையின் அழகை சொன்னார்கள். அழகான மார்புகளை கொண்டவள் செப்பன்ன மென்முலை, செவ்வாய் அழகான வாயை கொண்டவள், சிறு மருங்குல் நுண்ணிய இடையை கொண்டவள் நப்பின்னை நங்காய் திருவே எழுந்திராய். நீதாமா மகாலட்சுமி, நீதான் திருமகள். ஐஸ்வர்ய தேவதையாக இருக்கிற நீ எங்களுக்கு அந்த ஐஸ்வர்யத்தை தர வேண்டாமா? ஐஸ்வர்யம்னு சொன்னால் காசு பணம் மாத்திரம் இல்லை, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு எனர்ஜி வேணுமா இல்லையா? அந்த எனர்ஜி கூட ஐஸ்வர்யத்தில் தான் சேரும். எனர்ஜியே இல்லைன்னா சின்ன விஷயத்தை கூட பண்ண முடியாது. ஒன்றும் வேண்டாம், மூச்சு விடுறதுக்கு கூட சக்தி வேணும். அது இல்லைன்னா எதையுமே பண்ண முடியாது. அந்த சக்தியை தரக்கூடியதும் கூட ஐஸ்வர்யம்தான். அம்மா நீதான் அம்மா ஐஸ்வர்ய தேவதை, நீ எழுந்து வா. நப்பின்னை நங்காய் திருவே எழுந்திராய். உக்கமும் தட்டொளியும் தந்து நீ உன் மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர் எம்பாவாய். உக்கம்ங்கிறது விசிறி, தட்டொளிங்கிறது அந்த காலத்து கண்ணாடி. இப்போ நாம் பயன்படுத்துகிறோமே சிலிக்கா பேஸ்ட் கிளாஸ், அதெல்லாம் அப்போ கிடையாது. அப்போல்லாம் என்ன பண்ணுவார்கள்னா, நல்ல உலோக பாத்திரம், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பித்தளை இல்லைன்னா வெண்கல பாத்திரம், அதை நல்லா தேய்ச்சி, ஒரு தட்டு இருக்குது, பித்தளை தட்டு இருக்குன்னா அதை நல்லா தேய்ச்சி பளபளான்னு வச்சுருந்தா அதுலேயே முகம் பார்க்கலாம்.
அதுதான் தட்டொளி. உலோகத்தட்டை நன்றாக தேய்த்து பயன்படுத்தக்கூடிய பளபளான்னு அது இருக்கும்போது அதுவே கண்ணாடி மாதிரி இருக்கும். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர். நாங்கள் போய் நோன்பு களத்தில் நோன்பு நோற்கணுமே, அதுக்கு வேணுங்கிற பொருட்களெல்லாம் கண்ணன்கிட்ட கொடுத்து இப்போவே அனுப்பி வை, காலதாமதப்படுத்தாதே, அந்த கண்ணனை அனுப்பி வைன்னு கூப்பிட்டார்கள். உக்கம், விசிறி, கண்ணாடி, இது ரெண்டும் எதுக்காக? உபச்சாரம் பண்ணும்போது, ஷோடச உபச்சாரம்லாம் கோவிலில் பண்ணும்போது பார்த்தா தெரியும், பகவானுக்கு சாமரம் வீசுவார்கள். அதுக்கு தான் விசிறி. நாங்கள் கடவுள் வழிபாடு நடத்தும் போது அந்த நோன்பிலே கடவுளுக்கு நாங்கள் சாமரம் வீச வேண்டும், அதற்கு உக்கம். தட்டொளி எதுக்காகன்னா, அந்த உபச்சாரமெல்லாம் பண்ணிட்டு பார்க்கலாம், பகவானுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி அப்புறம் அந்த கண்ணாடி அப்படி காட்டுவார்கள், அலங்காரம் சரியா இருக்கான்னு பகவான் பார்க்கணுங்கிறதுக்காக காட்டுவார்கள். நோன்பு களத்திலேயும் அந்த தெய்வத்திற்கு சாமரம் வீசி அந்த தெய்வத்திற்கு பலவிதமான உபச்சாரங்கள். இந்த ரெண்டு பொருட்களை மாத்திரம் சொல்லியிருக்கிறார்களேனா இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் தான். நோன்புக்கு என்னெல்லாம் பொருட்கள் வேணுமோ அந்த பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்து அனுப்பு. எக்ஸாம்பிளாக இந்த ரெண்டை சொல்கிறோம். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர். நாங்கள் இதுக்கு மேலே தாமதப்படுத்த முடியாது, இந்த நோன்பு களத்தில் நாங்கள் நோன்பு நோற்க வேண்டும், உடனடியாக கொடுத்து அனுப்பு. ஒரு சின்ன குறை அவர்களுக்கு, நாங்கள் ஒன்றும் இல்லாமல் எந்த பலமும் இல்லாமல் வந்து நிற்கிறோம், எங்களுக்கு உதவி பண்ண வேண்டாமா? தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கு எல்லா பலமும் இருக்குது, அவர்களுக்கு நீ உதவி பண்ணுறியே கண்ணா, அப்போ எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்க மாட்டியா? அவர்கள்லாம் பெரியவர்கள், பெரியவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறியே, தேவேந்திரன் வந்து கேட்டால் கொடுக்குறியே, அப்போ எங்களுக்கு தர வேண்டாமா? நாங்கள் இப்படி எந்த பலமும் இல்லாமல் வந்து நிற்கிறோமே, எங்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும்னு அந்த கண்ணனை கேட்கிறார்கள். கண்ணனை கேட்டது மாத்திரமில்லை, நப்பின்னை கிட்டையும் சொல்லி, அம்மா உன்னுடைய மணாளனை கொஞ்சம் அனுப்பி வை. பிராட்டிக்கிட்ட சொன்னாத்தான் பிரான் வருவாருங்கிறதுக்காக பிராட்டியினிடத்தில் சொல்லுகிறார்கள். நோன்பு நாங்கள் நோற்க வேண்டும், கண்ணன் அதற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டவர்கள் அடுத்த பாசுரத்தில் கண்ணனை நேரடியாக விழிக்கிறார்கள்.